Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த நிறைய இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஈர்ப்பு விதியோட ரகசியம், பிரபஞ்ச ரகசியம். முதல்ல மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன? அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வார்த்தை, ரைட்? மேனிஃபெஸ்ட் அப்படின்னு இங்கிலீஷில் கேட்கும்போது அது ஏதோ பெரிய ராக்கெட் சயின்ஸ் மாதிரி இருக்கும். ஒன்றுமே கிடையாது, சரியா? அது வந்து வெளிப்படுத்துறது, எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, வெளிப்படுத்துறீங்களோ, அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், ரைட்? இதில் நம்ம 3 6 9 பற்றி பார்த்தோம். அது என்ன 3 6 9? இந்த 369 ஃபார்முலா, 369 ரூல் வந்து செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட். ஏன்? ரெண்டு விதமான ரூல்ஸ் இருக்கு, ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. இப்போ டைரக்டாக உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். ஒரு ரூல் கஷ்டம், ஒரு ரூல் ஈஸி. எதை நீங்கள் பண்ணுவீங்க? ஈஸியாக தானே பண்ணுவோம். இங்கே தான் இருக்கு ஒரு லாஜிக். ஏன்னா இந்த 369ன்ற வார்த்தையை ரொம்ப ஈஸி, இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த செயலிகள், டிக்டாக் மாதிரியான செயலிகள், அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமு, யூடியூப், இதெல்லாம் பயங்கர வைரல் ஆச்சு. லாஸ்ட் 1 இயராக நீங்கள் பாருங்கள், லாஸ்ட் 1 இயராக தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லேயும் லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸ்னு போட்டாலே 369 தான் வரும். ஏன் தெரியுமா? அது ஈஸி. எப்பயுமே நான் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் சீக்ரெட் சொல்லித்தரேன். எது கஷ்டமோ அதை பண்ணுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. எதை ஈஸியோ அதை பண்ணவே பண்ணாதீங்க. ஆனாலும் இந்த விதியை நீங்கள் பண்ணணும். ஏன் தெரியுமா? இதுதான் பேசிக் லா. இதுக்கு பின்னாடி இன்னும் பல ரூல்ஸ் இருக்கு, அதனால இதை பண்ணுங்க. இது வந்து 1 × 2 = 2, அது ஈஸி. அந்த வாய்ப்பாடை கற்றுக்கிட்டா தான் 1 × 16 = 16 பண்ண முடியும். அதற்காக இந்த விதியை நான் வலியுறுத்துறேன். மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் எது கஷ்டமோ அதை பண்ணுங்க. கோல்டன் ஹவரில் எந்திரிக்கிறது கஷ்டம், அதிகாலை எந்திரிப்பது கஷ்டம், கோல்டன் அவர் பண்றது கஷ்டம், வாக்கிங் போறது கஷ்டம், எக்ஸசைஸ் பண்றது கஷ்டம். இதை நாலு நம்ம செய்யறோமா? முதல்ல காலைல எந்திரிக்கிறோமா? 4 மணிக்கு எந்திரிக்கிறோம்னா மனுஷனா? நான் ஒரு கவுன்சிலிங் போயிருந்தேன். எவ்ரி 6 மந்த் நான் வந்து ஒரு மெடிக்கல், என்னோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஒரு செக்அப் பண்ணுறது நல்லது, அபோவ் 40 அப்போ போகிறது நல்லது. அப்போ போகும்போது எனக்கு ஃபைனலாக ஒரு கன்சல்டன்ட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. எனக்கே கன்சல்டன்ட். அங்கே போய் உக்காந்தோடனே அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு எத்தனை மணிக்கு தூங்குவீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு. இதை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். மேடம் நான் வந்து ஒரு 3:30க்கு 3:30யா? ஏங்க அது நைட்டுங்க, அது அப்போதாங்க நல்லா தூங்கணும். ஒரு மனுஷன் 3:30 to 6:30 தான் நல்லா தூங்குவான்றது ஒரு சர்வே சொல்லுது அப்படின்னாங்க. ஒரு டாக்டர், அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நம்ம ஒரு பாவான மனிதன் நான். அப்போ வந்து சொல்லும்போது கரெக்ட் மேடம், நான் இப்படிலாம் பண்ணாதீங்க, உடம்பை கெடுத்துக்காதீங்க, கிளம்புங்க.
அப்போ வந்து இந்த பதிலை நான் உண்மையாக தான் சொல்லணும் டாக்டர்கிட்ட இல்லையா? அதை நான் சொல்லாமல் ஆடுறேன்னு சொல்லாமல் எதுவும் அட்வைஸ் பண்ண போதில்லை. நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்கன்னு முக்கியம் கிடையாது, எப்போ படுக்கிறீங்கன்னு முக்கியம். என்ன வேலை செஞ்சுட்டு படுக்கிறீங்க சொல்லுங்கள். 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். அதிகாலை எந்திரிச்சது நம்முடைய மூதாதையர்கள் எந்திரிச்சாங்க, அவங்க 8 ஹவர்ஸ் தூங்குனாங்க, அவங்க காடு கழனியில் உழைச்சாங்க. நம்முடைய தாத்தாக்கள் கிராமத்தில் விவசாய நிலத்தில் உழைச்சாங்க. அவங்களுக்கு டயர்டு வரும், ஏன்னா அவங்க பாடி அவங்க காலைல எந்திரிச்சாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நாமளும் உழைக்கிறோம், டயர்டாகும் எங்கே தெரியுமா? மொபைல் பார்க்கும்போது. மொபைல் பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் இருட்டி தான் தூங்குறாங்க. நைட் லேம்ப் கூட போடுறது கிடையாது. நைட்டில் உட்காந்து மொபைல் பார்க்குற, தூக்கம் வர்ற வரைக்கும் மொபைல் பார்த்தா எப்படி தூக்கம் வரும்? அப்போ காலைல எப்படி எந்திரிக்க முடியும்? அப்புறம் கடன் தான் இருக்கும். இந்த லாஜிக் என்ன அப்படின்னா, நீங்கள் எது கஷ்டமோ அதை செய்யுங்க, அதிகாலை எந்திரிங்க, அதிகாலை எந்திரிச்சு பாருங்களேன். அதுக்கு அதான் சொல்கிறேன், அதிகாலை சொர்க்கம். அது எந்திரிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் கஷ்டம், எல்லாமே கஷ்டம் தானே இல்லை? முதல்ல சைக்கிள் ஓட்டுறது கஷ்டம். டூ வீலர் ஓட்டும் போதெல்லாம் நான்லாம் எத்தனை தடவை கிளச்சு விட்டு ஓட்டிருக்கேன். கிளச்சு விடும்போது ஆஃப் ஆகிடும். எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். அதுக்காக நம்ம டூ வீலரே ஓட்டலையா? ஓட்டணுமா இல்லையா? ஏன் வண்டி ஓட்டினா ஒரு கெத்து ஸ்டைலு பிடிச்சிருக்க பண்ணோம். அது ஏன் இதில் பண்ண மாட்டோம்? உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அதிகாலையில் எந்திரிக்கணும், சரியா? கோல்டன் அவர் பண்ணணும். கோல்டன் அவர் என்னன்னு தெரியலன்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. எத்தனை பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு தெரியுமா? என் நம்பர் ஆஃப் டெஸ்டிமோனி. தங்க நேரம்னு ஒரு வார்த்தை பல பேரோட கடனை அடைச்சிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் உயிரோட வாழ்றதுக்கு காரணமே தங்க நேரம் தான். தங்க நேரத்தை மட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை லக்ஷ்மி பிடிச்சிட்டான்னு அர்த்தம். அவ்வளோதான், உங்க கூடயே இருக்கும் லக்ஷ்மி, உங்க கூடயே இருக்கும். பணம் அல்ல, பொருள் அல்ல, அன்பு அல்ல, உறவல்ல, எல்லாம் சகல என்ன சொல்றது, ஐஸ்வர்யம் தான் அது. கோல்டன் அவர் பண்ணா எல்லாம் கிடைக்கும். ஆனால் அது ஏன்னா ஒரு சிஸ்டம், அது ப்ரொசீஜர். அது எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும். எந்திரிக்கிறது கஷ்டம். எப்போ வாக்கிங் என்ன 10 மணிக்கா போக முடியும்? காலைல எந்திரிச்சு தான் போகும். அப்போ தான் அமைதியாக இருக்கும். அதில் கூட நான் சில ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கேன். வாக்கிங் எங்கே போகணும்? போஸ்டான ஏரியாவுக்கு போங்க, நிறைய மாடி வீடுகளை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை, கார்ஸை பாருங்கள், அந்த ஏரியாவில் வாக்கிங் போங்க. உங்களுக்கு அதிகாலை நீங்கள் பார்க்குறது வந்து மைண்டில் கிராஸ்ப் ஆகும். கோல்டன் அவர் பண்ணுங்க. 5 மணிக்கு வண்டி எடுங்க, டூ வீலர் கார் எடுங்க, எங்கேயாவது போங்க. உங்கள் ஊர்லேயே எது வசதியான ஏரியாவோ அந்த கல்ல போய் டீ குடிங்க, அதை ஒரு வாக்கிங் போங்க, சுற்றுங்க, பாருங்க, ஆச்சரியப்படுங்க. அதாவது நேரு சொன்னார், நவீன இந்தியாவின் கோயில்கள் வந்து என்ன சொல்றது, இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள். அது மாதிரி ரியல் மோட்டிவேஷனல் ஃபேக்டர் உங்களை தாண்டி போகிற ஒரு காஸ்ட்லி காரும் பிரம்மாண்ட பங்களாவும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும் தான். உயர்ந்த கட்டிடங்களை பாருங்கள். முத முத நான் சிங்கப்பூர் போயிட்டு ஒரு பில்டிங்கை பார்க்குறேன். ஒரு கடையில் டீ குடிக்க கூப்பிட்டு போனாங்க. டீயை குடிச்சு திரும்பி பார்க்குறேன், அது இருக்குது. நான் மெட்ராஸில் எல்ஐசியை பார்த்து பையன். அது எப்போ நான் படித்து முடிச்சுட்டு வேலை தேடி வந்து, அதுதான் எனக்கு பெரிய பில்டிங்கு. அதை ஏன் நான் அப்படி பார்த்துருக்கேன். ஆனால் வெளியில் போனால் எப்படி இருக்குது வாழ்க்கையில்?
அது என்ன சொல்லுது தெரியுமா? அது உயரத்தை பார்த்து நான் உலகத்தில் பெரிய பெரிய கட்டிடங்கள் நான் ஏறி இறங்கிட்டேன், சரியா? பட்டிக்காட்டா முட்டாய் கடையை பார்த்த மாதிரி. பட் நான் போகிறது எதுக்குன்னா, அங்கே போய் ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் காட்டணும், செல்ஃபி எடுத்து பார்க்கணும், நான் மேலே இருந்து அந்த ஏரை என்ஜாய் பண்ணணும், அந்த வியூ பார்க்கணும், அதுக்காக நான் போகல. அது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன், அங்கே போய் கம்பல்சரி போகணும். எனக்கு என்ன தெரியுமா, யாரோ ஒருத்தன் இவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டிருக்கான். திரும்ப சொல்கிறேன் சார், பவர்ஃபுல் மோட்டிவேஷன் ஒன்று இருக்குது. நீங்கள் தமிழர்கள் எல்லாம் மலேசியா போகணும். எத்தனையோ நாடுகளுக்கு நான் போயிருக்கேன், எவ்வளவோ கட்டிடங்களை பார்த்து வியந்திருக்கேன். ஆனால் என்னுடைய கட்டடம்னு ஒரு ஃபீல் வந்தது என்ன தெரியுமா? பெட்ரோனஸ் டவர் தான். அங்கே போய் பாருங்க. ஏன் பெட்ரோனஸ் டவரை பார்க்கும்போது எனக்கு ஒரு இருமாப்பு வருது, ஒரு கெத்து வருது. உலகத்தில் அவ்வளோ எவ்வளோ கட்டடங்கள் இருக்கு, நான் ஏன் பெட்ரோனஸ் டவர் மட்டும் சொல்கிறேன், மலேசியாவில் கோலாலம்பூரில் சொல்கிறேன். இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே வந்து கமெண்ட்ல ஆன்சரை சொல்லுங்கள், சரியா? அதை பார்க்கும்போது ஒரு பெருமை எனக்கு, சரியா? அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதை கட்டும்போது கட்டுறவருக்கு ஒரு கனவு இருக்கும்ல, பணம் இருக்கும்ல, எவ்வளோ போராட்டம் இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தையே நம்மளால பண்ண முடியல. ஆனால் மிகப்பெரிய கட்டடத்தை காட்டி அது ஒரு லேண்ட்மார்க் ஐக்கான் ஆக்கி வச்சிருக்காங்கல்ல, அதுதான் சொல்றேன். ஸ்கைகிராபர்ஸை பார்க்கும்போது எப்படி இருக்கு, அதுதான் மோட்டிவேஷன். உங்கள் ஊரில் இருக்க பெரிய கட்டடத்தை போய் வாய் திறந்து பாருங்க, அதிசயப்படுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு பில்டிங்கை நீங்க கட்ட போறீங்க. ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை போய் சுத்தி பார்க்காதீங்க, விண்டோ ஷாப்பிங் மாதிரி போய் சுத்தி சுத்தி பார்க்காதீங்க. நீங்க அதை ரியலைஸ் பண்ணுங்க. அது ஒரு விஷுவலைசேஷன் டூலா மாத்துங்க. ஒரு காரோ ஒரு வீடோ ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ உயர்ந்து நிற்கிற கட்டடங்களோ உங்களுக்கு சொல்றது என்ன தெரியுமா? என்ன எவனோ ஒருத்தன் கட்டியிருக்கான், நீ என்ன கட்டு அப்படின்னு. அதை பார்த்து வாய் பொளந்து செல்ஃபி போட்டோ எடுக்க எடுக்காதீங்க. உங்க எடுங்க, எடுத்து வச்சு எடுத்து பாருங்க. ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு பில்டிங் நான் ஓனரா இருப்பேன்டான்னு சொல்லுங்க, ஆவீங்க. அதற்கு தான் இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் யூஸ் ஆகுது. அதுவும் மெயினா 369 100% யூஸ் ஆகுது, ரைட்? இது ஒரு ஜிம்மிக்கா? இந்த 369 ஒரு ஜிம்மிக்கா? ஜிம்மிக்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் இது ஒரு மேஜிக்லாம் கிடையாது. இது என்ன தெரியுமா? மேஜிக் என்பது மைண்ட் செட். நீங்க உங்க மைண்ட் தான் மேஜிக்கை கிரியேட் பண்ணுது. ஒரு செகண்ட்ல எதுவும் மாறிடாது, ஆனா ஒரு செகண்ட் எல்லாம் மாறும். கடைசி பால்ல 4 ரன் எடுத்தா வின்னு. மேபி அது பால் 6க்கு போகலாம் அல்லது போல்ட் ஆகலாம். அப்ப அந்த ஒரு செகண்ட் டிசிஷன் மாத்துதுல வாழ்க்கை. அது போலதான் இந்த டெக்னிக்கை நீங்க செய்யும் போது நிறைய எண்ண கலவைகளை உங்களுக்கு கொண்டு போறோம். மைண்டை வந்து ஒரு கேட்டலிஸ்ட் பண்ணும், புரியுதா? அதுக்கு தான் சொல்றது, திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ண வச்சு ஓட விடும். நீங்க சும்மா வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் நினைச்சிட்டு நீங்க எதுவுமே பண்ணாம செல்ஃப் டாக்கும் அஃபர்மேஷனும் மொட்டை மாடியில் உட்காந்து பண்ணீங்கன்னா கடங்கார மொட்டை மாடிக்கு தான் வருவான். அதை மாத்தணும்னா லா ஆஃப் அட்ராக்ஷனை விட நான் திரும்ப திரும்ப டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் என்னோட வீடியோக்கள்ல. ஏறக்குறைய 4 இயர்ஸா நான் இருக்கேன் யூடியூப்ல. லா ஆஃப் அட்ராக்ஷனை விட முக்கியமானது லா ஆஃப் ஆக்ஷன், சரியா? இந்த அட்ராக்ஷனை விதிகளை எழுதி அதை ஆக்ஷன்ல கொண்டு போகும்போது தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதை விட்டுட்டு சொல்றதே செஞ்சுட்டு இருக்க கூடாது. சொல்றதை செய்யணும். அதை விட என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்கிறனோ அதை வெறுமனே நீங்கள் செஞ்சால் எதுவும் நடக்காது. அந்த ஸ்ட்ராட்டஜி கோல்டன் ஹவரில் பண்ணுங்க நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் கோல்டன் ஹவரில் பண்ணும்போது 100% நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணி பாருங்க, ரைட்டா? இப்போ நம்ம என்ன கற்றுக்கணும்? சில பேர் கேட்கலாம், 369 ஏன் வந்து பவர்ஃபுல் அப்படின்னா சிம்பிள். அது இந்த டெக்னிக் என்ன பண்ணுதுன்னா என்ன வேணும்னு உங்களுக்கு புரிய வைக்குது, என்ன வேணும்னு நமக்கு தெரிய வைக்குது. 369 தொடர்ந்து பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த கனவு உண்மையிலுமே ரியலாக மாறும். இப்போ உங்களோட கனவு என்னவா இருக்கலாம்? பணமாக இருக்கலாம், இழந்து போன உறவுகளாக இருக்கலாம், வேலை தேடுறவங்களுக்கு ஒரு வேலையாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எல்லாமே எனக்கு இருக்கு, என்கிட்ட வந்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. எதுதான் வேணுமோ, ஏன்னா பணம் இருக்கவங்க, பணம் இல்லாதவங்களுக்கு பணம் தேவை, பணம் இருக்கவங்களுக்கு நிம்மதியாக சந்தோஷமா தேவை, உறவுகளால் கவலை, எது வேணா இருக்கலாம். அப்ப இதெல்லாம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இதை அப்ளை பண்ணணும்.
Subscribe now and press the bell icon. Never miss an update.